பேராசிரியர் கஸ்தூரி ராஜா அவர்களும் என்னுடைய பெற்றோர்களுடன் இணைந்து அவர்களும் அழை அடிக்கடி வந்து செல்லும் பொழுதெல்லாம் எங்களுக்கெல்லாம் எவ்வளவு ஈரமாக அவர்கள் நாங்கள் பயிலும் பொழுதெல்லாம் பார்த்து வியந்த பேராசிரியர்கள். பேராசிரியர் முத்துவேலு ஐயா அவர்களெல்லாம் என்னுடைய தந்தையாருடன் மிக நெருக்கமாக அணுக்கமாக அவர்கள் பழகியதும், தமிழவேல் சிவாலயம் ஐயா வருகிறார் என்றாலேயே என்னுடைய தந்தையார் சொல்வார், ஒரு நாளும் அவருடைய பெயரை குறித்து சொன்னதே கிடையாது, தமிழவேல் என்றுதான் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அறிஞர்கள், மாபெரும் அறிஞர்கள் இன்றைக்கு இந்த நூல் அறிமுக நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருப்பது என்பதே ஒரு பொற்குடத்திற்கு பொட்டு வைத்ததுக்கு நிகராகவே இருக்கிறது. வழக்கறிஞர் பால சீனிவாசன் என்னை தொட்டு வளர்த்தவர். என்னை போ என்னையெல்லாம் கல்லூரி காலத்திலேயே பேச வேண்டும் என்று ஆற்றுப்படுத்திய வழக்கறிஞர் அவர்கள் இன்றைக்கு அண்மையில் தமிழ் வளர்ச்சித்துறையில் எங்களுக்கு ஒரு ஏழு நாள் ஒரு மாபெரும் நிகழ்ச்சியை உலகத் தமிழ்ச் சங்கம் மதுரையில் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒரு இருநூற்றி ஐம்பது இளைஞர்கள் தமிழ்நாட்டிலிருந்தெல்லாம் திரண்டு வந்து இளந்தமிழர் இலக்கிய பயிற்சி பட்டறை என்ற இந்த ஏழு நாள் நிகழ்ச்சியில் ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு வழக்கறிஞர் பாலசுப்ர பாலசீனிவாசன் பேசிய உரை அவ்வளவு எழுச்சி வாய்ந்த உரை. அந்த இளைஞர்கள் எல்லாம் இவ்வளவு கருத்துக்களை எங்களுக்கு நாங்கள் கேட்டதே இல்லை என்று திரண்டு மகிழ்ந்ததையெல்லாம் எனக்கு அண்மையில்தான் அவர்கள் காணொளி வழியாக அனுப்பிய பொழுது நெகிழ்ந்து நான் நின்றிருக்கிறேன். உங்களை போன்ற அறிஞர்கள் எல்லோரும், சான்றோர்கள் எல்லோரும் இந்த மேடையில் இருக்கின்றீர்கள். உங்களுக்கு எந்த விதமான கருத்துக்களும் தமிழ் வளர்ச்சித்துறையில் நாங்கள் செய்கின்ற பணிகளை எல்லாம் எப்பொழுதும் நீங்கள் ஆற்றுப்படுத்தலாம். உங்களுக்கு தேவைப்படுகின்ற பொழுது ஏதாவது சில புதிய திட்டங்களை எல்லாம் அறிமுகம் செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் என்னை அழைக்கலாம். என் அலுவலகத்திற்கு எப்பொழுதும் நீங்கள் வரலாம். உங்களுடைய கருத்துக்களை வரவேற்பதிலும் அதை செயற்படுத்துவதிலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ் வளர்ச்சித்துறையை ஆற்றுப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி புலவர் விஜயலட்சுமியினுடைய புகழ் ஓங்குக, அருமையான நூல்களை படைத்த அவருடைய விரல்கள் வெல்க, அதை பதிப்பித்த மணிவாசகர் பதிப்பகம் மீண்டும் மீண்டும் புகழ் பெறுக என்று சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அவருடைய தந்தையோடு பணியாற்றியவர் தீவேவே, அவருடைய தாய் தாரா நடராஜன் அவர்கள். ஆகவே தாய் தந்தை இருவருடனும் மிக நெருக்கமாக பழகிய புலவர் விஜயலட்சுமி அவர்களை பற்றி மிக அருமையான ஒரு சிறப்புரை ஆற்றியிருக்கின்றார்கள். கடினமாக எழுதுவதும் பேசுவதும் எளிது, எளிமையாக எழுதுவது.